ஓம் சர்க்குருவே சரணம். நம்ம ஜாதகத்தை பார்க்கையில் ஜோசியர் சொல்லுவார், உங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, இல்லை நாக தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, காலசர்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் இருக்குது, அதனால் உங்களுக்கு இந்த பிரச்சனையாகும் அந்த பிரச்சனையாகும் அப்படின்னு நமக்கு ஜோசியர் சொல்லுவார். இதுக்காக இங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க, அங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம எல்லா பரிகாரத்தையும் பண்ணுவோம், ஆனால் எந்த பலனும் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி தோஷத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டு கட்டுண்டு உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் யார் தெரியுங்களா? அவர்கள் தாங்க சித்தர்கள். சித்தர்களை நாம் காலை இறுக்கி பிடிச்சோம்னா மட்டும்தான், அந்த குருவோட வழிகாட்டுதல் கிடைச்சா மட்டும்தான் இப்பேற்பட்ட தோஷங்கள்லேருந்து நாம் கொஞ்சமாவது மீண்டெழ முடியும். இதை தான் நமக்கு சர்வ வல்லமை பொருந்திய சர்க்குரு பகவானோட ஆசிர்வாதத்தால் நாம் இந்த தோஷங்கள்லேருந்து விடுபட்டு மீட்டெழுறதுக்கு உண்டான வழிகளையும் வாய்ப்புகளையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறை நீக்கி உன் பாவமகற்றி நல்வழிப்படுத்தும் மகா வல்லமை பொருந்திய கருணை கடவுள் சச்சிதானந்த சர்க்குரு பகவான் கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளே. இதே போல் வயசாயிடுச்சுங்க, ஆனால் இன்னும் சரியாக திருமண நடை இல்லை. திருமணம் ஆயிடுச்சுங்க, ஆனால் இதுவரையிலும் குழந்தை இல்லை. கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. பெற்றவங்கள பிள்ளைங்க மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, ஆனால் இன்னும் எனக்கு சரியாக அடுத்த வ ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமையாமல் இருக்குது. நானும் பார்த்துட்டேன், எத்தனையோ செலவு பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் இந்த நோயிலிருந்து என்னை தீர்த்து மேலே வரத்துக்கு எனக்கு வழியே இல்லாமல் இந்த நோயில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நாம் என்ன தான் திட்டுனாலும் அவன் படிப்பு மேலே ஆர்வமே இல்லாமல் இருக்கான். இந்த தெரியாத்தனமாக போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அதிலிருந்து மீள முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். வயசாயிடுச்சுங்க, என்னால் முடியல, இருக்கிற கஷ்டத்தை தாங்க முடியல. எப்படா எனக்கு ஆண்டவன் கூப்பிடுவான், நம்ம கிளம்பலான்னு இருக்கிறேன், ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நான் தொழில் செய்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் கஷ்டப்பட்டும் வேலை செய்கிறேன், ஆனால் அந்த தொழிலில் முன்னேற்றம் மட்டும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. இது மாதிரி எந்த விஷயத்துலையாவது நீங்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வலோக நிவாரணாக திகழும் சர்க்குரு பகவான் ஒருவரே நம்மை பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்து ரட்சிக்கும் கருணை கடவுள் ஆவார்.
அதனால தான் இது போன்ற தோஷம் பிரச்சனைகள் பொருந்திய ஜாதகங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பெறப்பட்டு சகல வல்லமை பொருந்திய சச்சிதானந்த சர்க்குரு பகவானுக்கு ஐயனின் சாயலிலே அவதரித்த சாம்பிராணி சித்தர் சுவாமிகளால் யாக வேள்வி நடத்தப்பட்டு தோஷங்கள் பிரச்சனைகளும் கொண்ட ஜாதகங்கள் ஐயனின் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கப்பட்டு வேள்வி தீயின் உஷ்ணத்தால் பாவம் அகற்றி பரிசுத்த ஜாதகமாக மாற்றி தீரா சிக்கல்களிலிருந்து வெளியேற்ற வல்ல தெய்வ திருப்பணியை சிரம் ஏற்று உலக நன்மைக்காக கணக்கம்பட்டி அழுக்குமூட்டை சித்தர் சுவாமிகளின் வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்கள் இணைந்து ஒரு யாக வேள்வி நடத்தி சமூக நலன் காக்க திட்டமிட்டுள்ளனர். ஆதலால் இத்தகு பிரச்சனைகளை உள்ளவர்கள் ஐயனின் பேரருளால் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள் குழப்பமில்லாமல் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் செய்து அதில் இணைந்து கொண்டு உங்கள் பதிவை உறுதி செய்து கொள்ளலாம். இல்லையென்றால் திரையில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணை டயல் செய்தோ வாட்ஸ்அப் செய்தி அனுப்பியோ வேள்வி பூஜையில் உங்கள் ஜாதகம் இடம்பெறுவதற்கான புக்கிங்கை செய்து கொள்ளலாம். இந்த யாக வேள்வியில் பில்லி, சூனியம், ஏவல், துஷ்ட சக்திகள் மற்றும் கந்திருஷ்டியால் ஏற்படும் எதிர்மறை எண்ணங்கள் ஏதும் வீட்டில் தங்காமல் வெளியேற்றி வீட்டின் செல்வ செழிப்பும் தெய்வ கடாட்சமும் நிலைநிறுத்தி காக்க வல்ல சர்க்குரு பகவானின் ஆசிர்வாதங்களை பெற்ற பஞ்சகவ்ய விளக்கு உங்கள் வீடு தேடி கொரியர் மூலமாக அனுப்பும் ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. ஆதலால் பஞ்சகவ்ய விளக்கை பெற விரும்பும் அன்பர்கள் உங்கள் தேவைகளை வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கும் சந்தர்ப்பம் பெற்ற அன்பர்கள் ஐயனின் யாக வேள்வியில் கலந்து கொண்டு ஜாதகத்தை மாற்றியமைத்து விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்கிணங்க சர்க்குரு ஆசிர்வாதத்தால் மாற்றியமையுங்கள். அதே போன்று இந்த வீடியோவை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அனுப்பி அவர்களும் ஐயனின் ஆசிர்வாதத்தை பரிபூரணமாக பெற சந்தர்ப்பம் அளியுங்கள். யாக வேள்வியில் ஜாதகம் அனுப்ப விரும்புபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள வாட்ஸ்அப் குரூப் லிங்கை அழுத்தி குரூப்பில் இணைந்து உங்கள் பதிவுகளுக்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். சகல வல்லமை பொருந்திய சச்சிதானந்த சத்குரு பகவான் அனைத்து ஆசிர்வாதங்களையும் வழங்கி இந்த உலக மக்களை காத்தருள வேண்டுமாய் ஐயனை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருத்தொண்டாற்ற பணிக்கப்பட்ட வைஷ்ணவி. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே போற்றி.